வணக்கம்ங்க. இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க. நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரமும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரமும் பார்க்கலாங்க. இன்று பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் பார்க்குறேங்க. பச்சை மிளகாய் திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வீழ்ச்சின்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி ஆறுநூறுக்கும் மீடியம் சைஸ் நானூற்றம்பதுக்கும் நச்சுப்பொடி முந்நூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது டு முப்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் மற்ற ஒட்டன்சத்திரம் மோகனூர் மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் விலை குறைவுதானுங்க. கரும்பு முருங்கை நூற்றி நாற்பது நூற்றம்பதுங்க. செடி முருங்கை நூற்றி இருபதுங்க. மரத்துக்காய் எண்பது டு நூறுக்கு விற்பனையாகுதுங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஏழ்நூறு எட்நூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி அவரை முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பந்தல் முந்நூறுக்கும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் இரநூறுக்கும் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் விலை சற்று குறைவுங்க. பந்தல் சுரை கட்டு முந்நூறுக்கும் தரையில் வர சுரை நூற்றம்பதுக்கும் பத்து டு இருபது ரேட்டில் வந்து ஒரு கிலோ விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறு டு எட்நூறுங்க. ஒரு கிலோ இருபது டு முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறு ஆறுநூறுவா வரைக்கும் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நானூறு டு ஐநூறுங்க. நல்ல கிழங்கு ஒரே பியூர் ஒயிட்டாக இருந்தால் ஒரு சில பாக்ஸ் மட்டும் ஆறுநூறுவாய்க்கு போகுதுங்க. நானூறு டு ஐநூறு நார்மல் ரேட்டுங்க இன்றைக்கி. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையை முந்நூறுக்கும் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஹோல்சேல் ப்ரைஸில் நூற்றி இருபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி எண்பதுக்கும் பல்லு பூண்டுகள் அறுபது எழுபதுக்கும் கிடைக்குதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இன்று பார்த்தீங்கன்னா பெரிதொரு மாற்றம் இல்லைங்க. இருந்தாலும் நேற்றைய ஸ்பீடு வந்து இன்றைக்கி கிடையாதுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி ஏழ்நூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் தெளிவான பந்தல் விற்பனை ஆச்சுங்க. இன்றைக்கும் அப்படியாவது விற்பனை ஆகிருக்குதுங்க. இருந்தாலும் நேற்றைய ஸ்பீடு சுறுசுறுப்பான வியாபாரம் இன்றைக்கி கிடையாதுங்க. ஏன்னா நைட்டெல்லாம் திருப்பூர் மழை பெஞ்ச ராச காரணத்தினால வியாபாரம் எல்லா கடையிலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறனால அந்தந்த கடையில் ஸ்டாக் இருக்கிறனால பெரிதாக வியாபாரம் இல்லைங்க. இன்று பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் சாகு டாப் தக்காளி ஆறுநூறு அறுநூற்றம்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி சாகு ஐநூறுக்கும் மீடியம் சைஸில் முந்நூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக தக்காளி நானூற்றம்பது டு அறுநூற்றம்பது தரையும் பந்தல் அறுநூற்றம்பதுலேருந்து எழுநூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பத்து டு இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு இருந்தால் நாற்பத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பத்தஞ்சுக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கேரட் தெளிவான கேரட் அறுபது ரூபாய்க்கு முதல் தரமும் செகண்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும் வெட்டுக்கிழங்குகள் இருபத்தஞ்சுக்கும் சக்கரவள்ளி கிழங்கு நாற்பதுலாம் மூட்டை ஆறுநூறு டு எழுநூறுக்கும் சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும் நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை. ஹோல்சேல் ப்ரைஸில் கிலோ இருபது டு முப்பதுக்கும். பப்பாளி பத்து கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி ஐம்பது முதல் தரமும் செகண்ட் குவாலிட்டி நூறு நூற்றி இருபதுக்கும் ஒரு கிலோ எட்டு டு பத்து ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க பப்பாளி. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது அறுபது ரூபா ரேட்டில் வந்து சப்போட்டா விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் பல வெரைட்டி இருக்குதுங்க. நாற்பது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மாம்பழம் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் விலை சற்று உயர்வுன்னு சொல்லாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட வெண்டை அதிகபட்ச விலையாக இருந்தால் ஏழ்நூறுரூவா வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. காலையில் ஒரு டாப் குவாலிட்டி காய் கொஞ்சம் சுமாராக இருந்தால் வெண்டை ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய் சீனி அவரைக்காய்ம்பாங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் டாப் குவாலிட்டியாக இருந்தால் ஆறுநூறுங்க. செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐநூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பாஞ்சு கிலோ கொண்ட பையனா முப்பது டு முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் படு வீழ்ச்சிங்க. இன்றைக்கி சிம்ரன் கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு நானூறுரூவா தானுங்க. பவானி அதிகபட்ச விலை இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஆறுநூறு டு எட்நூறு விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் வரத்து ரொம்ப அதிகங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு முந்நூற்றம்பதுங்க. ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சி ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது டு அறுபது ரூபா ரேட்டில் வந்து இஞ்சி விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையாக அறுபது ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயங்க. திருப்பூர் மார்க்கெட் ஆகட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் ஆகட்டும் விவசாயிகள் மத்தியில் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கிறத பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தானுங்க. இன்றைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பட்டறை பழைய வெங்காயம் அதிகபட்ச விலையாக ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இருபத்தஞ்சி கிலோ போய் ஆயிரத்தி முந்நூறுனா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ரேட்டில் தான் திருப்பூரில் வந்து பட்டறை வெங்காயம் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதே பழைய காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் டாப் குவாலிட்டி ஆயிரம் ரூபாய்ங்க. நாற்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பட்டறை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப வாங்குறாங்க. ஐம்பத்தஞ்சு ரூபாங்கிறது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் நல்ல பெருவட்டு உருட்டு கலர் இருந்தால் மட்டும்தான் ஒரு கிலோ பட்டறை வெங்காயம் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவாங்க. சாதாரண வெங்காயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சுலேருந்து காயின் தரத்திற்கேற்ப கிடைக்கிதுங்க. பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மழை மழையின் காரணம் பார்த்தீங்கன்னா பெருசாக வியாபாரிகள் லைக் பண்ணுறது லைக் பண்ணுறது இல்லைங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு முந்நூற்றம்பதுங்க. விலை வந்து அரசாணி வீழ்ச்சி தானுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ மூணு டு அஞ்சு ரூபாய்ங்க. ஒயிட் பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட் டிஸ்ட்ரிக் பூசணிக்காய் வரத்து ரொம்ப கம்மிங்க. ஆராய்ச்சி விவசாயிகள் காய் வச்சுருந்தீங்கன்னா காய் கொண்டு வாங்க, விலை வந்து நல்லா விற்கிதுங்க. நாற்பது கிலோ மூட்டை அறநூறு எழுநூறு கண்டிப்பாக போகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பூ தெளிவாக இருந்தால் நானூறு டு நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் காய் ஒன்றுக்கு நல்லா பருவட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பருவட்டு வந்து நாற்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி மீடியம் சைஸ் இருபத்தஞ்சி முப்பதுங்க. நச்சுப்பொடி பதினஞ்சு ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. ஒரு கிலோ உரிச்ச முட்டைக்காய் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க.
சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டுக்கு சில்லறை விற்பனையில் தான் வாங்க முடியுங்க. ஹோல்சேலாக வந்து சுண்டைக்காய் வந்து விற்பனை கிடையாதுங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பெரிய வரத்து இப்போதைக்கு கிடையாதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ சில்லறை விற்பனை நாற்பது ரூபாய்க்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழங்க ரெண்டு மூணு வெரைட்டி வருதுங்க. ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக அறுபது ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகுதுங்க. இப்போதைக்கு மிளகாய் நடவு போடலாமான்னு சொல்லி ஒரு விவசாயிகள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரே விவசாயி, அந்த விவசாயிக்காக எண்டில் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மிளகாய் பார்த்தீங்கன்னா இப்போ நடவு போடுறோம் அப்படின்னு தான் போடலாங்க. உங்கள் ஏரியா வந்து லோக்கல் நம்ம கிளைமேட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா பனி காலத்தில் வந்து மிளகா செடி வந்து முறவனை தாங்க அதிகமாக வாய்ப்பு இருக்குதுங்க. முருவனை செடினா பார்த்தீங்கன்னா முருவனை செடி எல்லாமே காய் சிறு சிறுசாக தான் வருங்க. அதனால் அளவாக சாகுபடி பண்ணுங்கள். இந்த பட்டத்துக்கு மிளகாய் வந்து உகந்தது கிடையாதுங்க. அதனால் நீங்கள் ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ணலாம் வச்சிங்கன்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் நாள் அளவாக போட்டு மீதி வேறு வெரைட்டி தக்காளி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.